தூங்களை பண்ணணும் தண்ணீர் தான் இருக்கணும்னு ஏதாவது உணரிடாது ஏன் சொல்ற காரணம் இருக்கு நான் ஆத்துக்காரி நம்படியான் எனக்கு தெரியும் மாடி என் கப்பன் தரங்க நம்ம தாண்டி முகூர்த்தத்தை உங்க ஆத்துல வச்சிருந்தா கூட இவ்வளவு கிராண்டா பண்ணிருக்க மாட்டான் அவங்க அப்பன்

ரூம் கொஞ்ச நேரத்துல நீங்க என்னென்னலாம் மாற போகுதுன்னு பாரு எது சுலபமா போக முடியாது பின்னாடி ஒரு படிக்கட்டு போகுது அது வழிய போனீங்கன்னா யாரு உள்ள நுழைஞ்சிடலாம்

படிக்கிற நீங்க என் குழந்தைகள் தான் அதுல ஒரு குழந்தைக்கு பிறந்த நாள் வருஷம் பூரா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குழந்தைக்கும் பிறந்த நாள் கொண்டாடினா அதை விட பரமாரம் தர என்ன இருக்க முடியும் கண்மணிகளே நீங்கள் எல்லோரும் வகுப்புக்கு செல்லுங்கள் ரொம்ப சந்தோஷம் என்ன விஷயம் எங்க டெரன்ஸ் இல்ல லண்டன் ஜப்பான் அமெரிக்கா ஜெர்மனி சவுதி அரேபியா சவுத் அமெரிக்கா எல்லா இடத்துலயும் படுக்க வச்சு பார்த்தோம்

என்ன பத்தி சுருக்கமா சொல்ல போனா இந்த கான்வெண்ட்ல படிக்கிற எல்லா என் சொந்த குழந்தைகளாத்தான உங்க குழந்தை என் சொந்த குழந்தைய பார்த்துக்குறேன் வாயில வரல வைக்க கூடாது குழந்தையோட ஆசை நிறைவேற்ற வேண்டியதுதான் என் கடமை Why is it your father? Yes, I can get 5,000. Second rule! ını, who you are? My father will aquí rather than own and I'll still

எனக்கு வேணும் <laughs> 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 <laughs>

ிருக்கிற்கே வரது